இன்றைக்கி நிறைய யோசனைகள், நம்ம மேலே இவ்வளோ பொறுப்புகள் இருக்குது, நமக்கு இவ்வளோ பேர் மதிப்பு வச்சுருக்கா, மரியாதை வச்சுருக்கா, இதற்கு தகுந்தாப்புல நம்ம மாறணும் அப்படிங்கிற சிந்தனைகள் மனசில் இருந்துன்னு இருக்கும். சில விஷயங்கள்லாம் நம்மளுக்குள்ளே தோணும், பேசாமல் இதெல்லாம் வேறு யார்ட்டையா கொடுத்துட்டு நம்ம வந்து சிவனேன்னு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமான்னு தோணும். இல்லை இல்லை இல்லை, நாம் இதில் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இந்த ரெண்டு எண்ணத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் முடிவெடுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த நட்சத்திரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. திருமணம் எதிர்பார்த்தவங்களுக்கு அனுகூல்யமாக இருக்கும். திருமண செய்திகள் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. புதிய தொழில் பார்ட்னர்ஷிப்பெல்லாம் உங்களுக்கு சேர்ந்து வரும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் சண்டை போட்டுருந்தாலும் கொஞ்சம் நேரத்தில் மாறிடும், ஒற்றுமையாக சேர்ந்து வரும். இந்த வருஷம் முழுக்க எனக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணவா, காலையில் கோயிலுக்கு போனவா, வேண்டினவாளுக்கெல்லாம் நீங்கள் வேண்டின மாதிரியே பல காரியங்கள் நடக்கிறதுக்குண்டான அற்புதமான நாள். அட்டைப்பட்டி சம்மந்தமாக, லாஜிஸ்டிக் சம்மந்தமாக, அதுமாதிரி இரும்பு சம்மந்தமாக, ஸ்கிராப் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். விருச்சிகராசி நேயர்களே.